விடாமல் தடுப்பதற்கும் இந்த ஆட்கள் இருக்காங்க. இப்போ திரு ராஜேந்திர பால் சொன்ன மாதிரி நமக்கு அவங்க வேணும், அவங்களுக்கு நாம வேணும். ஆனால் இது இன்டர்சேஞ்ச். ஆனால் இதில் நான் பார்த்ததெல்லாம் அன்னை இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ் காந்தி, அதுக்கப்புறம் அன்னை சோனியா காந்தி, இப்போ எங்கள் தலைவர் ராகுல் காந்தி. பட் இவங்க மட்டும் தான் இந்த கண்டினியூட்டி கண்டினியூசி இருக்குது. இடையில கேப் வரும்போதெல்லாம் இதை சூறையாடிடுறாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் இல்லாதப்போ இதை எல்லாத்தையும் சூறையாடப்படுகிறது. அப்போ இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது நைன்டீன் செவன்டி நைன் எயிட்டில் இந்த ஆக்டே கொண்டு வந்த பிறகு இது ஏன் சூறையாடப்படுது? அப்போ காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் சொல்ல முடியாது, தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே பெர்ஃபெக்டாக பண்ணுறாங்க. இப்போ Karnataka government, Telangana government, Himachal government, ஏற்கனவே மகாராஷ்டிரா கவர்மெண்ட். இப்போ ஆனர் கில்லிங் ஆனர் கில்லிங்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனர் கில்லிங்கில் முதல் முதல் சட்டம் இயற்றுறது ராஜஸ்தானில் அசோக் கெலாட் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது. அப்போ ஏன் தமிழ்நாட்டில் இந்த சட்டத்தை இயற்ற முடியலைன்னா இங்கேயும் அரசியல் சிக்கல் இருக்கத்தான் செய்யுது. இப்போ ஓங்கி ஒலிக்கல, குரல் இன்னும் வேகமாக இருக்கணும்னு பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னது தான். ஆனஸ்டாக நம்ம இருக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், செல்ஃப் ரெஸ்பெக்டோடு இருக்கணும், கொஞ்சம் ஹம்புலாகவும் இருக்கணும். நம்ம ஹம்புலாக தான் சொல்லணும், செய்ய வேண்டியதை செய்யுங்க அப்படின்ட்டு. ஆனால் இதில் பிரச்சனை பிரச்சனை இருக்க தான் செய்யுது. இப்போது இந்திரா காந்தி அம்மா நைன்டீன் செவன்டி நைன் எயிட்டியில் எஸ்சிபி எஸ்டிபி, அதுக்கு பிறகு தலைவர் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட், ஒரு ஒரு தலிதம் பஞ்சாயத்துக்குள்ளேயே போக முடியாது. இந்த பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் நகர்பாலிகா ஆக்ட் வந்த பிறகு கூட மேலே வளவில் எத்தனை பேரை வெட்டி படுகொலை பண்ணாங்க. ஏன் கொலை பண்ணாங்க முருகேசன் எல்லாம்? நீ பஞ்சாயத்து தலைவராக வரக்கூடாதுன்னு. அப்போ அதுக்கு முன்னாடி தலைவர் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் ஆக்ட் நகர்பாலிகா ஆக்டுக்கு முன்னாடிலாம் எவ்வளோ கொடூரங்கள் இந்த தேசத்தில் இருந்துச்சு. அப்போ சட்டம் இயற்றிய பிறகும் வெட்டுறான் கொள்றான் அப்படின்னா இது எவ்வளவு காலம் இருக்க போகுது? இந்த உடல் உடலில் வந்து எப்படி சளி இருக்குதோ ஜுரம் இருக்குதோ அதே மாதிரி இந்த சாதியமும் பின்னி பிணைஞ்சு தான் இருக்குது. இதை தலைவர் ஒருத்தர் ராகுல் காந்தியால் மட்டும் பண்ண முடியாது, எல்லோரும் ஒன்று சேரணும். இப்போ டைரக்ட் எனிமி இன்டைரக்ட் எனிமின்னு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து டைரக்டாக செய்கிறவங்க கூட நம்பிடலாம், அறியாமை அவனுக்கு தெரியல, ஒரு நாளைக்கு சரியாயிடுவான், he will change one day. But ஆனால் கூடவே இருந்து கழுத்த இருக்கிறானுங்க பாருங்க, நான் இந்த சாதியோட ஆதரவாளர், நான் இந்த சாதிக்கு ஆதரவாக பேசுவேன் அப்படின்னு தான் ஹைலி டேஞ்சரஸ்.